வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடலில் நாம் தரிசிக்கவிருப்பது தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, வித்யாலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி என்கின்ற அஷ்டலட்சுமிகளின் வரிசையில் இடம்பெறாத முக்கியமாக இடம்பெற்றிருக்க வேண்டிய அற்புதமான ஒரு கோவில். அஷ்டலட்சுமி ஐஸ்வர்யம் மட்டும் இருந்தா போதுமா? ஆரோக்கியம் இருக்கணும் இல்லையா? அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோவில் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆரோக்கிய லட்சுமி தன்வந்திரி பகவான் திருக்கோவில். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்பது ஔவையின் நமது மொழி. சமையல் சரியில்லைன்னா ஒரு நாள் கஷ்டப்படுவோம், அறுவடை சரியில்லைன்னா ஒரு 4 மாசம் கஷ்டப்படுவோம், படிப்பு சரியில்லைன்னா ஒரு வருஷம் கஷ்டப்படுவோம். ஆனா உடம்பு சரியில்லைன்னா காலம் முழுக்க கஷ்டம்தாங்க. ஒருவருக்கு இறைவன் கொடுத்த வாழ்க்கையில உடல்ங்கிறது ஒரு அழகான விஷயம்தான். இன்றைய காலகட்டத்துல நம்ம எந்த பொருளை வாங்க ஆசைப்பட்டாலும் பணம் இருந்தா போதும், அந்த பொருள் வீடு தேடி வந்துடும். ஆனா விலைக்கு வாங்க முடியாத ஒரு பொருள் இருக்குன்னா அது ஆரோக்கியம் மட்டும்தான். முன்னாடிலாம் உறவுகள் சந்திச்சிட்டாங்கன்னா அவங்க கேட்கறது எதை பத்தி இருக்கும்னா, விவசாயம் எப்படி இருக்கு, மழை எப்படி இருக்கு, என்ன சமையல் பண்ணியிருக்கீங்க, என்ன நகை வாங்கினீங்க, இப்படிதான் இருக்கும். ஆனா இந்த காலத்துல சுகர் எவ்வளோ இருக்கு, பிபி எவ்வளோ இருக்கு, கொலஸ்ட்ரால் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறதா அவங்களோட பேச்சாவே போயிடுது. சுவை பார்த்து பார்த்து ருசிச்சு சாப்பிட்ட காலம் மாறி இப்போ சுகர் பார்த்து பார்த்து சாப்பிட வேண்டிய காலமா மாறி போச்சு. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்ச போது கையில் அமிர்த கலசத்தோடு அவதரித்தவர் தான் தன்வந்திரி பகவான். உலகின் முதல் டாக்டர், ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை. இவர் பாற்கடலில் அவதரித்த இன்றைய தினத்தை தாந்தூரஸ் தினம் என்றும் தன்வந்திரி அவதார தினம் என்றும் கொண்டாடுகிறார்கள். உடல் ஆரோக்கியத்துக்காகவும் நோய்கள் இன்றி பரிபூர்ண சுகம் பெறவும் இவரை வழிபடுவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆரோக்கியத்தை வாரி வழங்கும் தன்வந்திரி பகவானுக்கும் ஆரோக்கிய லட்சுமிக்கும் திருக்கழுக்குன்றம் பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள அழகிய கோவிலைத்தான் நாம் இன்று தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். அழகிய நுழைவு வாயில், கலை நயத்துடன் கூடிய சிற்பங்கள், பக்தி மனம் கமழும் சன்னதி. மூலவராக தன்வந்திரி பகவானும் தாயாராக ஆரோக்கிய லட்சுமியும் வீற்றிருந்து அருள் பாலிக்கின்றார்கள். தன்வந்திரி பகவானுக்கு நேர் எதிரில் கருட பகவான் வீற்றிருந்து காட்சியளிக்கிறார். அருகே ஆரோக்கிய லட்சுமிக்கான அழகிய தனி சன்னதி. சுற்றுப்பாதையில் திருமாலின் தசாவதாரங்களுக்கான அழகிய சன்னதிகள் அமைந்துள்ளன.
கோவில் மிகவும் சாநித்தியம் நிறைந்ததாக காட்சியளிக்கிறது. உடலுக்கும் மனதுக்கும் நிம்மதியையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் வழங்கியது. அக்டோபர் 19 தன்வந்திரி பகவான் ஜெயந்தியாகிய தாந்தோரஸ் தினத்தை முன்னிட்டு தன்வந்திரி பகவானையும் ஆரோக்கிய லட்சுமியையும் வழிபட்டு ஆரோக்கிய வரம் பெற்றதில் மகிழ்ச்சி தானே உறவுகளே. மீண்டும் இது போன்ற நல்லதொரு தேடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.